ஹாய் மக்களே, இன்றைக்கி நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து மீன் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே வந்து நண்டை வாங்கிட்டு அவங்களே சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்கிட்டு வந்த நண்டை வந்து வீட்டில் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஆறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டரை ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு சில்லு வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பத்து பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சிடணும். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நாலரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயே எடுத்துக்கோங்க. மிளகாத்தூளோட புளி கரைசலையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து கட்டி இல்லாமல் கிளறி விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருந்த நண்டையும் வந்து அதோடு சேர்த்துருங்க. நண்டெல்லாம் மூழ்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து தாளிக்க ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துருங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு நடுவில் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் பூண்டையும் வந்து சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் பூண்டும் கொஞ்சம் வதங்கினா போதும். அதோட பொடிசாக நறுக்கி வச்சு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதக்குனா போதும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் குழம்புல சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கொதி வரணும். அந்த கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்ம நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.